ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா டெக் ப்ளஸில் வந்து வீடியோ போட்டிருப்பேன் ரொட்டேட்டர் ஓட்டுறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா 575ல இது வந்து பார்த்தீங்கன்னா பூமிபுத்ராவா சர்பாஞ்சா எனக்கே தெரியலைங்களே. சர்பாஞ்சு என்னோடய வண்டி தான், தப்பாக நினச்சிக்காதீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொட்டேட்டர் தான் ஓட்டிகிட்டு இருக்கிறோம். இதில் வந்து ஆர்பிஎம்னு பார்த்தீங்கன்னா எம்டியில் 20 வச்சுருக்கிறேன், தெரியுதுங்களா? இப்போ பாருங்க, நான் இது வந்து சிங்கிள் கிளர்ச்சி லோ செகண்டு ரெண்டு லிவருமே பாருங்கள் ஃபுல்லாக இறக்கியிருக்கிறேன். கத்தின்னு பார்த்தீங்கன்னா புது கத்தி தான். லோடு வாங்குறது பாருங்கள் எந்த அளவுக்கு லோடு வாங்கிட்டு போகுதுன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா 32 பிளேடு தான். 32 பிளேடுக்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைடு 1100 ரூவா வாங்குறாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1200 ரூவா வாங்குகிறோம். ஏன் 1200 ரூவா வாங்குறீங்கன்னு கேட்டால், நம்மளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டரை பொறுத்த வரைக்கும் சென்சிங் வந்து வேலையே செய்யாது. சென்சிங் வேலை செய்யாது. ஒவ்வொருத்தங்க பார்த்தீங்கன்னா இதை ஃபுல்லாக டிசியை ஃபுல்லாக கீழே தள்ளி விட்டு பிசியை பார்த்தீங்கன்னா மேலே தூக்கிக்குவாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது நண்பா. ரொட்டேட்டர் ஃபீல்டு காட்டுக்குள்ளேன்னு இறங்கிருச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு லிவருமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கீழே இறக்கி விட்ருவோம். எந்த அளவுக்கு ஆழம் போகுதோ போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இறக்கி விட்ருவோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம 42 பிளேடு என்ன ரேட்டுக்கு ஓட்டுறோமோ அதே ரேட்டுக்கே ஓட்டுறோன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் பார்த்தீங்கன்னா வண்டி பார்த்தீங்கன்னா சேம் 36 பிளேடுங்களன்னு பார்த்தீங்கன்னா 42 பிளேடு போகிறத விட ரொட்டேட்டர் ஆழம் இது அதிகமாக போகும். அப்படிங்களன்னு பார்த்தீங்கன்னா மைலேஜு எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் 42 பிளேடு போட்டு ஓட்டுற மாதிரி தான் வரும். அதனால் பார்த்தீங்கன்னா தேய்மானம் இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கட்டுப்படி பண்ணுறதுக்காக நாங்கள் பார்த்தீங்கன்னா 1200 ரூவா ரேட்லேயே ஓட்டுறோன்னு வச்சுக்கோங்களேன். உழவு பாருங்கள் அப்படியே தெளிவாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி மூளை முடக்கில் மட்டும்தான் லிவர்லேயே கை வைப்போம். வேறு எந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா லிவர்லாம் கை வைக்கிறதே கிடையாது நண்பா நம்மளை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி நிறையா பேர் சொல்லுவீங்க, பழைய மாடல் 575 விட இப்போ புதுசாக வந்த மாடலெல்லாம் பார்த்தீங்கன்னா டீசல் சேர்த்தி போகுது சேர்த்தி போகுதுன்னு. கண்டிப்பாக போகணும் நண்பா. அதுவும் 40 45 ஹெச்பி தான், இதுவும் 45 ஹெச்பி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங்கு, நார்மல் பிரேக்கு, எப்படி போட்டு திருப்பினாலும் டீசல் வந்து போகாது. அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பவர் ஸ்டேரிங்கு, பவர் பிரேக்கு. ஒன்றும் இல்லை, நீங்கள் வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டு கலப்பையை தூக்கி அப்படியே ஐடியிலே ஸ்டேரிங் வந்து சுற்றி எண்டு பண்ணி பாருங்கள். அப்படியே சுற்றி எண்டு பண்ணலன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லோடு வந்து அந்த மீட்டரில் இருக்க முள் வந்து பார்த்தீங்கன்னா அடங்கும். அப்போ வண்டி சும்மா எம்டியில் சுற்றுறதுக்கே பார்த்தீங்கன்னா லோடு வாங்குதுன்னா அப்போது நம்ம ஃபீல்டுக்குள்ளே போட்டு என்ன திருப்பு திருப்புறோம், அப்போ லோடு வாங்காதா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜ் எல்லாமே சேமாக தான் நண்பா போயிடும். அதனால பார்த்தீங்கன்னா டீசல் கண்டிப்பாக எல்லாம் சேமாக போகும்.
அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ புது மாடல் பூராமே டீசல் சேர்த்தி போகிறதுக்கு காரணம்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி நிறையா பேர் உழவு ஓட்டையிலன்னு பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டர் ஓட்டின தாரக்குள்ளே கொஞ்சம் இறக்கி ஓட்டுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா ஒரே ஒரு நிமிஷம் இந்த இதில் சொல்கிறேன் பாருங்கள். சைடு செயினெல்லாம் கரெக்டாக லூஸ் விட்டு இந்த டார் அடி இந்த டார் அடி போகிற மாதிரி வச்சு நண்பா இந்த மாதிரி ஓட்டுங்க. ஓட்டின காட்டுக்குள்ளே கொஞ்சம் இறக்கி ஓட்டையிலன்னு பார்த்தீங்கன்னா இந்த தாரையில் பார்த்தீங்கன்னா புல்லு கண்டிப்பாக தூரம் ஒதுங்கிடும். அந்த புல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சுற்றுல தான் வெட்டும். நீங்கள் கரெக்டாக அதான் இப்படி பிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொருத்தங்க பாருங்கள் இப்படி பிடிப்பாங்க. அந்த தார் ஓட்டின தார் அப்படியே பெருசு பெருசாக தெரியும். அப்படி பிடிக்கலன்னு பார்த்தீங்கன்னா டைமு குறையும், இல்லைன்னு சொல்லலை. இப்போ நான் ஓட்டுறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டைமு சேர்த்தி வரும். ஏன் அப்பயும் நான் டைம் இப்படி ஓட்ட சொல்கிறேன்னு நினச்சிங்கன்னா, அப்படி ஓட்டின காட்டுக்குள்ளே இறக்கி ஓட்டலைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தாரையில் பார்த்தீங்கன்னா கத்தி சந்து சைடு பட்டையிலேருந்து கத்தி சந்து இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா பில்லு வந்து நழுவிக்கும். சைடு கத்தி சீக்கிரம் தேயும், வெட்டாது, ஃபினிஷிங்கும் நல்லா வராது. நீங்கள் இப்படி வந்து ஓட்டின காட்டுக்குள்ளே விட்டு ஓட்டையிலன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த புல்லு வந்து வெட்டிடும். ஏன்னா இப்போ மொதல் உழவு ஓட்டிட்டு போதா, ரெண்டாவது உழவு இன்னும் கொஞ்சம் காட்டுக்குள்ளே அந்த டயரு இன்னும் தள்ளி தான் போகும் ரொட்டேட்ரு. அப்படிங்கலன்னு பார்த்தீங்கன்னா அந்த புல்லை வெட்டிடும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உழவு பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். நிறவுறதும் பார்த்தீங்கன்னா நீட்டாக நிறவிக்கிட்டு வரும். ரெண்டு பக்கமும் ஒரே சேமாக நிறவிக்கிட்டு வரும்னு வச்சுங்களேன். அதனால் பார்த்தீங்கன்னா உழவு பார்க்குறதுக்கு நீட்டாக பழுத்துன்னு சூப்பராக இருக்கும்னு வச்சுங்களேன். அதனால தான் ஓட்டின காட்டுக்குள்ளே கொஞ்சம் இறக்கி பிடிக்க சொல்கிறது. காட்டுக்காரங்க தள்ளி பிடி தள்ளி பிடி ஓட்டின காட்டுக்குள்ளே இறங்கி போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க டைமு மீதி ஆகிறதுக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டுறவங்க தான் எடுத்து சொல்லணும். ஆனால் அந்த மாதிரி பில்லு போயிடும். இந்த சென்டர்லாம் பில்லு முளைக்கிறதுக்கு முன்னாடி அந்த தாரையில் பாருங்கள் நிறையா காட்டில் பில்லு முளைச்சிருக்கும். அதே மாதிரி மூலையிலையும் பார்த்தீங்கன்னா நிறையா வண்டி ஓட்டிருக்கிறத பார்த்துருக்குறேன். எல்லாம் அப்படியே பில்லு பில்லா பில்லு பில்லா மூலையில் மூலையில் நிற்கணும்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் ஏற்றி ஓட்டுங்க. ஒரு 10 நிமிஷம் டைமு சேர்த்தி போயிட்டாலும் உழவு பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும்னு வச்சுங்களேன். பரவாயில்ல அந்த வண்டி வந்து ஓடுச்சு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன். இங்கே பாருங்க பார்க்குறதுக்கு அப்படியே எப்படி நீட்டாக இருக்குது. இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே நண்பா, வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்ததுன்னா வீடியோ வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி அடுத்தது ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அதே மாதிரி சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்கேன். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வரும். சாயந்தரம் 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே வீடியோ வந்துடும். இல்லைன்னா காலையில் 5 மணிலேருந்து 6:30க்குள்ளே வீடியோ வந்துடும் நண்பா. எப்படியும் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ வந்து வீடியோ போஸ்ட் பண்ணிடுறேன். ஷார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயோ ஒரு டைம் தான் வரும். அதையும் முடிஞ்ச அளவுக்கு ரெகுலராக கொடுக்க பார்க்குறேன் நண்பா. Okay, bye.